வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்திற்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள், முக்கிய வினாக்கள். வினா எண் 1, அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் என்று கூறியவர் யார்? விடை காசி ஆனந்தன். வினா எண் 2, பாரதிதாசனின் கூற்றுப்படி நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான கருவியாக இருப்பது எது? விடை வேல். வினா எண் 3, பாரதிதாசனின் கூற்றுப்படி சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தமிழ் எதை போன்றது? விடை தேன். வினா எண் 4, கனிச்சாறு என்ற நூலில் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை? விடை 8. வினா எண் 5, ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்த நாள் என்று பாடியவர் யார்? விடை வாணிதாசன். வினா எண் 6, பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் ஒன்று? விடை தமிழ் நிலம். வினா எண் 7, எதில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சியை தருவதாகும்? விடை கும்மியில். வினா எண் 8, பொய் அகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் என்று பாடியவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். வினா எண் 9, தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பியவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். வினா எண் 10, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாள் எங்கள் தாய் என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 11, தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை தொல்காப்பியம். வினா எண் 12, எண்ணத்தை வெளிப்படுத்தும் தமிழ் எது? விடை இயல் தமிழ். வினா எண் 13, உள்ளத்தை மகிழ்விக்கும் தமிழ் எது? விடை இசைத்தமிழ். வினா எண் 14, நிறைகுறைகளை சுட்டிக்காட்டும் தமிழ் எது? விடை நாடகத்தமிழ். வினா எண் 15, கட்டுரை, புதினம், சிறுகதை இவை எவ்வகை வடிவங்கள்? விடை உரைநடை வடிவங்கள். வினா எண் 16, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்ற பிறந்தநாள் வாழ்த்து பாடலை எழுதியவர் யார்? விடை அறிவுமதி. வினா எண் 17, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிர்களை வகைப்படுத்தும் நூல் எது? விடை தொல்காப்பியம். வினா எண் 18, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாள் நாழி என்று கூறியவர்? விடை ஔவையார். வினா எண் 19, வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்ற நூல் எது? விடை பதிற்று பத்து.
வினா எண் 20. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நற்றிணை. வினா எண் 21. அறிவியல் அறிஞர் கலீலியோவின் கருத்துக்களை போன்று அறிவியல் கருத்துக்களை கூறியவர் யார்? விடை கபிலர். வினா எண் 22. திங்களை ஞாயிற்றை மாமலையை போற்றி பாடியவர் யார்? விடை இளங்கோவடிகள். வினா எண் 23. ஆணைச் சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களையுடைய இமயமலையை டேசாக சுற்றி வருகிறது. விடை வலமாக. வினா எண் 24. நிலா ஒளி எவ்வாறு அமைய வேண்டும் என்று பாரதியார் கூறுகிறார்? விடை முத்துச்சுடர் போல். வினா எண் 25. மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 26. கீழ்கண்டவற்றுள் பறவைகள் இடம்பெயர காரணம்? விடை இவை அனைத்தும். வினா எண் 27. நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? விடை சத்திமுத்த புலவர். வினா எண் 28. எங்கிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருகிறது? விடை ஐரோப்பா. வினா எண் 29. பெரும்பாலும் வலசை போகும் பறவைகள் எது? விடை நீர்வாழ் பறவைகள். வினா எண் 30. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எது? விடை ஆர்டிக் ஆலா. வினா எண் 31. இந்தியாவின் பறவை மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை டாக்டர் சலீம் அலி. வினா எண் 32. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர்? விடை எர்னஸ்ட் ஹெமிங்வே. வினா எண் 33. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? விடை நெல்லை சு முத்து. வினா எண் 34. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை நெல்லை சு முத்து. வினா எண் 35. வானை அளப்போம் கடல் மீனை இழப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 36. மனிதன் எப்போதும் உண்மையையே டேஸ். விடை உரைக்கின்றான். வினா எண் 37. அறிவியலில் ஆய்வின் எல்லை எது? விடை எல்லை இல்லை. வினா எண் 38. ரோபோ என்னும் சொல் முதன் முதலாக பயன்படுத்திய இடம்? விடை நாடகம். வினா எண் 39. காரல் கபக் என்பவர் விடை நாடக ஆசிரியர். வினாயன் 40. தானியங்கியின் செயல்களை கட்டுப்படுத்துவது எது? விடை கணினி. வினாயன் 41. தொழிற்சாலையில் பழுது நீக்கும் பணிக்கு பயன்படுத்தப்படுவது? விடை தானியங்கி. வினாயன் 42. ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை யாருக்கு வழங்கியது? விடை சோபியா. வினாயன் 43. உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? விடை சவுதி அரேபியா. வினாயன் 44. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது? விடை திருக்குறள். வினாயன் 45. விளக்குகள் பல தந்த ஒளி என்றவர்? விடை லிலியன் வாட்சன். வினாயன் 46. கார்பன் இழைகளால் செய்யப்பட்ட செயற்கை காலின் எடை? விடை 300 கிராம். வினாயன் 47. பாதுகாப்பு துறையை சார்ந்த ஏவுகணைகள்? விடை அக்னி பிருத்வி. வினாயன் 48. இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளினுடைய எடை? விடை 525 கிலோ. வினாயன் 49. உலகின் முதல் விஞ்ஞானி என்று அப்துல் கலாம் யாரை குறிப்பிடுகிறார்? விடை மாணவர்கள். வினாயன் 50. தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 28. இது போன்ற தேர்வுகளுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களை காண்பதற்கு என்னுடைய சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, அனைத்து வினாக்களையும் படித்து தேர்வில் வெற்றி பெற உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி.